நான் வந்து ஒரு நாள் சமீபத்தில் ஒரு நாள் வந்து நான் வந்து இந்த துடியலூர் அது பக்கமாக கிராஸ் பண்ணும்போது, வண்டியில் கிராஸ் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக என் பிள்ளைங்க என் கூட வந்தாங்க. அப்போ ஒரு இடத்துல வண்டியை கொண்டு போய் நிறுத்தினேன். அப்போ எங்கள் பிள்ளைங்க கேட்டாங்க, என்ன டேடி இங்கே வண்டியை நிப்பாட்டுறீங்க, நீங்கள் என்ன எங்களை கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்ன இடம் வேற ஆச்சே, இந்த இடத்துல எதுக்கு கார் நிறுத்துறீங்க? அப்போ அங்கே ஒரு அன்னலட்சுமி அப்படின்ற ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அந்த ஹோட்டலை என் பிள்ளைகளுக்கு காமிச்சேன். இந்த ஹோட்டலை பாருங்கப்பா, நல்லா பாருங்க அப்படின்னு. ஒரு நாள் கோயம்புத்தூரில் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு, சமைக்கிறதுக்கு தெரியாது, சமைக்கவும் முடியல, காசும் எதுவும் இல்லை. அதனால கோயம்புத்தூர்லேயே அன்னலட்சுமி அப்படின்ற ஒரு ஹோட்டலில் வந்து இலவசமாக சாப்பாடு போடுவாங்க. அங்கே சாப்பிட்டு காசு கொடுக்க வேண்டாம். சாம்பார், ஒரு பொரியல், சாப்பாடு, ஒரு ஊறுகாய் அவங்க வச்சுருப்பாங்க, தயிரும் வச்சுருப்பாங்க. நம்ம ரொம்ப ஆசைப்பட்டா அங்கே வந்து ஒரு சின்ன ஒரு பொம்மை மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அதனுடைய கையில் வந்து ஒரு தட்டு இருக்கும். அந்த தட்டில் வந்து நமக்கு பிடிச்ச பணத்தை வச்சுட்டு போகலாம், அப்படி ஒரு ஆப்ஷன் வச்சுருந்தாங்க. அப்போது பணம் இல்லாத காலத்தில் அந்த இடத்துல போய் கிட்டத்தட்ட ஒரு சில மாதங்கள் வந்து அந்த யார் அந்த ஹோட்டலை நடத்துனாங்கன்னே தெரில. ஆனால் அந்த ஹோட்டல் தான் எனக்கு நிறைய திருப்தியான சாப்பாடு அந்த ஹோட்டலில் அப்போ கிடச்சி. வயிறார சாப்பிட்டு முடிச்சுட்டு 2 ரூபா 1 ரூபா அப்படியே வச்சுட்டு வந்துடுவேன். அப்போ நான் சொன்னேன், ஒரு நாள் உங்கள் அப்பா சாப்பிட்றது கூட வழி இல்லாமல் இந்த ஹோட்டலில் ஃப்ரீ சாப்பாடு கிடைக்குமான்னு தேடி வந்த உங்கள் அப்பா, இன்னைக்கு நீ பார்க்குற ஆசீர்வாதம், இன்னைக்கு நீ படிக்கிற படிப்பு, நீ போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, இது எல்லாத்துக்கும் உடைகாரர் யார் தெரியுமா? இதுக்கு எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் யார் தெரியுமா? உன்னை சிருஷ்டித்த ஆண்டவர், உன்னை எனக்கு தந்த ஆண்டவர். நான் பிறந்ததை நினைச்சு ரொம்ப நாள் துக்கப்பட்டேன், ஆனா இன்னைக்கு சந்தோஷப்படுறேன். ஆனா நீ பிறக்கும் போதே உனக்கு நல்ல ஒரு அப்பாவை கத்த தந்தாரு, ஊழியக்காரனாகவே கத்த தந்தாரு. அதனால சாகிற வரைக்கும் உன்னை விட்டு எது போட்டும், எது வேணாலும் போட்டும், எல்லாமே நீ இழந்தாலும் பரவாயில்ல, ஆனா இயேசுவை மட்டும் நீ இழந்துராதடா, இயேசுவை மட்டும் இழந்துராத. நீ எங்க போனாலும் அவரை மட்டும் நீ நினைச்சுக்கோ, அவர்தான், அவர்தான். உங்க அப்பா கஷ்டப்பட்டாரு, ஆனா உன்னை கர்த்தர் நீ நல்லா நடத்துறாரு. உங்க அப்பா வேலைக்கு போனார்னா கூட இப்படி இருப்பார்னு எனக்கு தெரியல, ஆனா உங்க அப்பாவை நடத்துனது கர்த்தர் அப்படின்னு என் பிள்ளைகளுக்கு அடிக்கடி அடிக்கடி சாப்பிடும்போது கூட நீ நன்றி சொல்லி சாப்பிட்றா. நீ நன்றி சொல்லி ஏன் சாப்பிடணும்னா, இந்த சாப்பாடு ஆண்டவர் உனக்கு கொடுத்தது. நீ ட்ரெஸ் போடும்போது thanks சொன்னியா, நீ ஆண்டவருக்கு நன்றி சொல்லு, இது ஆண்டவர் கொடுத்தது. ஆனா இன்னைக்கு இருக்கிற நிறைய பெற்றோர்கள், இங்க இருக்கிற எத்தனை பெற்றோர்கள் உங்க பிள்ளைகளை பார்த்து எத்தனை பேர் சொல்றீங்க, இல்லப்பா இல்லப்பா. இங்க இருக்கிற எத்தனை பேர் ஆண்டவர் ஒன்றும் இல்லாம இருந்து கர்த்தர் தூக்கி எடுத்தார். நிறைய பேர் சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டீங்க, துணிமணிக்கு கஷ்டப்பட்டீங்க, நீங்க வாழ முடியுமான்னு நினைச்சீங்க. இந்த ஊர் நிறைய பேருக்கு சவக்காடா மாற வேண்டியது, நிறைய பேர் மரித்து போக வேண்டியவங்க. ஆனா ஒண்ணுமே இல்லாம இருந்து இந்த அளவுக்கு நீங்க வந்திருக்கிறதுக்கு வேற யாருமே காரணம் கிடையாது. உங்க அறிவு காரணம் இல்லை, உங்க புத்தி காரணம் இல்லை.
உங்க ஞானம் காரணம் இல்லை, உங்க ஞானம் காரணம் இல்லை, உங்க திறமை காரணம் இல்லை. உங்களை விட திறமை படைச்சவங்க நிறைய பேர் தோற்று போயிட்டாங்க. உங்களை விட டேலண்ட் உள்ளவங்க நிறைய பேர் ஒன்றும் இல்லாம போயிட்டாங்க. உங்களை விட பக்தி உள்ளவங்கன்னு கூட நிறைய பேர் ஒன்றும் இல்லாம போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு உங்க தலை மேல இத்தனை ஆசீர்வாதம் இருக்கிறதுக்கு காரணம் ஆண்டவர் உங்க மேல வச்ச அன்பு. என்னைக்கோ நீங்க வடிச்ச கண்ணீர், என்னைக்கோ நீங்க ஜெபித்த ஜெபம், அத்தனை பேரும் உங்களை கைவிட்ட பிறகும் கர்த்தர் உங்களை கைவிடல. இந்த உலகம் கைவிட்டுருச்சு, சொந்தக்காரங்க கைவிட்டாங்க, சுத்தி இருக்கிறவங்க கைவிட்டாங்க. ஆனா இன்னைக்கு இங்க இருக்கிற நிறைய பேர் ஜீவனோடு இருக்கிறதுக்கு காரணம் ஆண்டவர் உங்களை கைவிடாததுனால தான் இன்னைக்கு நீங்க ஜீவனோடு இருக்கிறீங்க. டாக்டர் கூட கைவிட்டார், டாக்டர் கூட கையை விரிச்சிட்டார், என்னால ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க, ஒன்னும் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா ஆண்டவர் மட்டும் உங்களை என்ன பண்ணலைன்னா கர்த்தர் கைவிடவே இல்லை. இந்த ஜெபத்துல இருக்கிற நிறைய வாலிப தம்பிங்களை தங்கச்சிங்களை எத்தனையோ பேர் விட்டு கொடுக்கறதுக்கு ஆயத்தமா இருந்தாங்க. உன் சாட்சி மட்டும் கெட்டுருச்சுன்னா, நீ மட்டும் தப்பு பண்ணதை கண்டுபிடிச்சாங்கன்னா உன் மானத்தை கெடுத்து உன் பேரை கெடுத்து உன்னை இப்படிப்பட்டவன்ற பட்டம் சூட்டி நீ இப்படிப்பட்ட பொண்ணு தான், நீ இப்படிப்பட்ட பையன்தான் அப்படின்னு உனக்கு விரோதமாய் பேசுகிறதற்கு அத்தனை பேர் ரெடியா இருக்கிறாங்க. அத்தனை பேர் ரெடியா இருக்கிறாங்க. ஆனா அத்தனை பேர் ரெடியா இருந்தாலும் நீ செய்த தவறையெல்லாம் கர்த்தர் மறைச்சு யாருக்கு முன்னாடியும் காமிச்சு கொடுக்காம இன்னைக்கு வரைக்கும் நல்ல புள்ள நல்ல பையன்னு உன்னை அத்தனை பேருக்கு முன்னாடியும் கர்த்தர் வச்சிருக்கிறார்ல, அத்தனை பேருக்கு முன்னாடி வச்சிருக்கிறார்ல. ஆண்டவர் உன்னை கைவிட்டுருன்னா என்னைக்கோ கைவிட்டுருக்கலாம். ஆண்டவர் உங்களை காமிச்சு கொடுக்கணும்னா என்னைக்கோ காமிச்சு கொடுக்கலாம். ஆண்டவர் உன்னை மாயைக்கு ஒப்பு கொடுக்கணும்னா என்னைக்கோ ஒப்பு கொடுத்துருக்கலாம். ஆனா என்னமோ தெரில, ஆண்டவர் உங்க மேல வச்ச அன்பின் நிமித்தமாகத்தான் இங்க நிறைய பேர் இன்றைக்கு வந்திருக்கிறீங்க. ஒரு நிமிஷம் ஆண்டவருடைய அன்பை நினைச்சு, அன்பை நினைச்சு, ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, நீங்க இத்தனை என்னைக்காவது ஒரு நாள் பிரதர் இன்னைக்கு வீட்டிலிருந்து கிளம்புனீங்க, இந்த ரெண்டு காலோடு தானே நடந்து வந்தீங்க. இந்த ரெண்டு காலும் உங்களுக்கு சரியா இருக்கிற வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த ரெண்டு காலுடைய அருமை தெரியாது, இந்த கால் எவ்வளோ முக்கியம்னு தெரியாது. ஆனால் வீட்டிலேருந்து கிளம்பி வரும்போது நான் சர்ச்சு வரைக்கும் போகிறதுக்கு இந்த காலை கொடுத்துருக்குறீங்களே, நன்றி ஆண்டவரேன்னு யாராவது ஒருத்தர் சொன்னீங்களா? யாராவது ஒருத்தர் சொன்னீங்களா? பாருங்க, ஒரு சொந்தக்காரங்க யாராவது ஒருத்தர் ஒரு டைம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கொண்டு போய் ஒரு கிஃப்டை கொடுத்து எத்தனை பேர் நன்றி சொல்கிறோம் தெரியுமா? சாதாரணமான ஒரு மீன் குழம்பு பக்கத்தில் இருக்கிறவங்க கொடுத்தாங்கன்னா அடுத்த நாள் அவளுக்கு மீன் குழம்பு பண்ணி கொடுக்கணும்னு நம்ம எத்தனை பேர் துடியா துடிக்கிறோம் சொல்லுங்களேன்? எத்தனை பேர் துடியா துடிக்கிறோம்?
அவங்க என் பிறந்த நாளுக்கு இப்படி கொடுத்தாங்க, பேனா வாங்கி கொடுத்தாங்க, அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்னு உலகத்தில் இருக்கிற உங்களோட சேர்ந்த ஒருத்தங்க ஒரு நன்மை செய்யும்போது அவங்க செஞ்ச நன்மைக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கிற நீங்க மனசார மனசார இன்னைக்கு நிறைய பேருடைய இரவு ஜெபம் என்ன தெரியுமா? ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் காத்தீங்க, உமக்கு நன்றி ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமென். காலையில எழும்பும் போது நிறைய பேருடைய ஜெபம் என்ன தெரியுமா? ஆண்டவரே இந்த நாளை தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவ்வளவுதான் நிறைய பேருடைய ஜெபம். அந்த மனசார ராத்திரி படுக்க போகும்போது ஒரு நாள் 24 hours 24 மணி நேரத்தை எனக்கு கிருபையா ஆசீர்வதித்து எவ்வளவு இரக்கமா தந்தீங்களா ஆண்டவரே, மனசார உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன்னு இங்க இருக்கிற எத்தனை பேர் ஆண்டவருக்கு மனசார நன்றி சொல்லி எத்தனை நாள் ஆச்சு, எத்தனை நாள் ஆச்சு, எத்தனை நாள் ஆச்சு? பிரதர், சர்ச்சுக்கு எதை வேணாலும் கொடுத்துடலாம் பிரதர். பணம் வந்ததுக்கு அப்புறம் என்ன கொடுக்க மாட்டீங்க, எதை வேணாலும் கொடுப்பீங்க. கன்வென்ஷன் கூட்டம் நடக்குது, 10,000 ரூபா கொடுன்னு சொன்னா நிறைய பேர் பாக்கெட்ல இருந்து 10,000 ரூபா இல்லை 15,000 ரூபாய்க்கு கொடுங்கன்னு சொல்லி கொடுக்குற அளவுக்கு வந்திருக்கலாம். ஆனா ஒண்ணு, உங்க பணம் ஆண்டவருக்கு அவசியம் இல்லை. உங்க பணம் மட்டும் ஆண்டவர் கேட்கல. நல்லா நினைச்சுக்கோங்க. நிறைய பேர் சர்ச்சில் பாய் போட்டுறாங்க. நிறைய பேர் இப்ப நாளைக்கு லவ் ஃபீஸ்டா, நாளைக்கு அன்பின் விருந்தா, நிறைய பேர் சாப்பாடு பரிமாறுவாங்க. நிறைய பேர் இன்னைக்கு நைட்டு காய்கறி வெட்டுறதுக்காக வந்துருவாங்க. நிறைய பேர் எல்லாத்துக்கும் வந்துருவாங்க. ஆனா ஆண்டவர் வந்து நீங்க கொடுக்கறத மட்டும் கேட்கல. கர்த்தர் எதை கேட்கிறார் தெரியுமா? மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேகம் காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத. சத்தமா சொல்லுங்க. உங்க பிள்ளை சமுதாயத்தில் ஒரு பெரிய ஆள், பெரிய போஸ்டிங், மேடையில் வந்து முன்னாடி பேச ஆரம்பிச்சா 10,000 பேர் லைனா நிற்கிறாங்க. உங்க பிள்ளைய பட்டு நிறைய பேர் கை தட்டுறாங்க, சந்தோஷப்படுத்துறாங்க. உங்க பிள்ளைக்கு பெருமையான்னு கேட்டா கண்டிப்பா பெருமை. உங்க பிள்ளைய குறித்து மேடையில் நிற்கிறது என் பையன்தான், என் பையன்தான், என் பையன்தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா அதே பையன் மேடையிலேருந்து பேசி முடிச்சுட்டு நீங்க அங்க நின்றுட்டு இருக்கிறீங்க. உங்களை பார்த்தும் பார்க்காதது மாதிரி அம்மான்னு கூப்பிடாம அப்பான்னு கூப்பிடாம அப்படியே அவன் இறங்கி போயிட்டான் அப்படின்னு சொன்னா, அவன் எத்தனை லட்சம் பேருக்கு முன்னாடி நின்னாலும் அப்பா அம்மான்ற அந்த ஒரு வார்த்தையை கூப்பிடாததுனால உங்க மனசு கண்டிப்பா என்ன படாதுன்னா, சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. ஆனா அவன் பிச்சைக்காரனா இருந்தா கூட அம்மா அப்பான்னு கூப்பிட்டா என் பிள்ளைன்ற ஒரு பாசம் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேருக்கு ஆண்டவர் சொத்தை கொடுத்தார், சுகத்தை கொடுத்தார், வசதியை கொடுத்தார், எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. ஆனா நீங்க ஆசீர்வாதமா இருக்கிறது ஆண்டவருக்கு பெருமையான்னு கேட்டா கண்டிப்பா பெருமை தான். ஆனா ஆண்டவர் நிறைய பேரை துக்கத்தோட பாக்குறாரு. எப்படி துக்கத்தோட பாக்குறாரு தெரியுமா? நீ எல்லாத்தையும் பண்ணிட்டப்பா, நீ எல்லாத்தையும் பண்ணிட்டப்பா, நான் இங்கே நிற்கிறேன், நான் தான் உன்னை ஆசீர்வதிச்சேன், நான் உன் கர்த்தர், நான் உன்னை ஒன்றும் இல்லாமலிருந்து தூக்கி எடுத்தேன். நீ வந்த நிலைமையை திரும்பிப்பார். நீ எங்கிருந்து வந்த, நீ எங்கிருந்து வந்த, உன் ஆரம்பம் என்ன, உன் துவக்கம் என்ன? இன்னைக்கு உங்களை சுத்தி நிறைய பேர் உங்களை சுத்தி வர்றாங்க. இன்னைக்கு ஒரு கல்யாணம் வச்சா 1000 பேர் உங்க வீட்டுக்கு வருவாங்க. நீங்க அத்தனை பேருக்கும் சாப்பாடு போடுவீங்க. ஆனா ஒரு காலத்துல யாருமே இல்லாத நாட்கள். இந்த பலிபீடத்திலிருந்து நான் நினைக்கிறேன் பிள்ளை, இந்த பலிபீடத்திலிருந்து நான் நினைக்கிறேன், எங்க அப்பாட்ட டைரக்டா வந்து கல்யாண பத்திரிகையை கொடுத்துட்டு, எங்க அப்பா பேர் வல்சலம், வல்சலம் நீ மட்டும் கல்யாணத்துக்கு வந்தா போதும், இல்லைன்னா உன் மனைவி மட்டும் கல்யாணத்துக்கு வந்தா போதும் அப்படின்னு சொன்னவங்க இருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? கல்யாணம்னு வந்துச்சுன்னா நாங்கள் 5 பேரும் போய் 3 நேரம் சாப்பிடுவோம் ஒரு கல்யாணத்தில். அவ்வளவு வறுமை. அப்போ இந்த பசங்க வந்தா 3 பேர் 5 பேரும் 3 நேரம் சாப்பிடுவாங்க, அத்தனை பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியாதுன்னு நீ மட்டும் வந்தா போதும்னு சொன்ன அந்த நாளை இப்ப நான் நினைக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை, அவர் கிருபை. இந்த கூட்டத்தினுடைய கடைசி இந்த நிமிஷத்துல உங்கள்கிட்ட ஒண்ணுமே நான் சொல்ல விரும்பல. நீங்க இங்க பண்ணாட்டி கூட பரவாயில்ல, வீட்டுக்கு போய் உங்க ஜப அறைக்குள்ள போய் ஒரு நிமிஷம் மொட்டை மாடியிலே எங்கேயாவது போய் கர்த்தர் உங்களை நடத்தி வந்த விதத்தை திரும்பி பார்த்து நன்றிப்பா, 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 I love யூப்பா, நான் உங்களை நேசிக்கிறேன் ஆண்டவரே, நேசிக்கிறேன் ஆண்டவரே. வெளியூருக்கு போயிட்டு நீங்க பத்திரமா போயிட்டீங்கன்றத போய் முடிச்ச உடனே ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சொல்லி அனுப்புவோம். போய் வீட்டில் போய் முடிச்ச உடனே ஃபோன் பண்ணி நான் பத்திரமா வந்துட்டேன், நான் பத்திரமா வந்துட்டேன் அப்படின்னு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம். மம்மி பத்திரமா வந்துட்டேன் மம்மி, டேடி பத்திரமா வந்துட்டேன் டேடி, அப்பா பத்திரமா வந்துட்டேன்ப்பா. ஆனால் அந்த பத்திரமா உங்க வழிப்பிரயாணம் முழுவதையும் கூட்டிட்டு வந்த அந்த ஆண்டவருக்கு இந்த வழிப்பிரயாணம் முழுவதையும் என் கூட இருந்தீங்களே ஆண்டவரே, ஆபத்துக்களுக்கு, விக்கினங்களுக்கு, மரண கண்ணிகளுக்கு என்னை விலக்கி மீட்டீரே. ஏன் சிஸ்டர், ஏன் பிரதர், ஒரு மனுஷனை உங்களுக்கு கனப்படுத்த தெரியுது, ஆனால் யாரை கனப்படுத்த தெரியல. நான் சொல்றேன், எத்தனை நாள், எத்தனை நாள் அற்புதம் பெற்றவங்க அத்தனை பேர், ஒரே ஒருத்தன் மட்டும்தான் திரும்பி வந்தான். ஆண்டவர் அவனை பார்த்து கேட்டாரு, ஏன்பா அற்புதம் பெற்றதுல மற்ற யாருமே வரலையா அப்படின்னு கேட்டார். ஆண்டவரத்துல சொன்ன, இல்லை ஆண்டவர் யாருமே வரல, அதுக்காக சபிக்கல, அவங்க ஆசீர்வாதத்தெல்லாம் திரும்பி வாங்கல. சரி பரவாயில்லப்பா நீ வா, நீ வா, என் கூட இரு. நான் சொல்றேன், அற்புதத்தை பெற்றுட்டு எத்தனையோ பேர் கர்த்தரை திரும்ப தூக்கி எறிஞ்சிட்டு எத்தனையோ பேர் போயிட்டாங்க. ஆனா இந்த கூட்டத்தில் இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தர், இல்ல ஆண்டவரே, நீங்க செஞ்ச நன்றியை மறக்க மாட்டேன்ற நன்றி உள்ள உணர்வு மட்டும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, நான் சொல்றேன், நீங்க எதுக்கும் பயப்படவும் வேண்டாம், அஞ்சவும் வேண்டாம், நீங்க ஜெபிக்க கூட வேண்டாம். தேவைகளுக்காக உங்களுடைய தேவை இன்னதென்று அவர் அறிந்திருக்கிறார். உங்களை அழிக்கிறதற்கு, உங்களை உடைக்கிறதற்கு, உங்களை நிர்மூலமாக்குறதற்கு கண்டிப்பாக யாராலுமே முடியாது, யாராலுமே முடியாது. மனசார கையை மேல உயர்த்து, நன்றி அப்பா. நான் சொல்றதுக்காக சொல்லாதீங்க, இருதயத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்க, மனசார நன்றிப்பா, நன்றிப்பா. ஒருவேளை நிறைய பேர் பெரிய பாஸ்டர் எனக்கு நன்றி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே, நான் எப்படி நன்றி சொல்லுவேன், நான் நிறைய பிரச்சனையில் இருக்கிறேன். இல்ல, இவ்வளவு பிரச்சனை வந்த போதிலும் இன்னைக்கு வரைக்கும் நிர்மூலமாகாம உங்களை காக்கிறார்ல, அதுக்காக நீங்க நன்றி சொல்லலாம்ல. சத்தமா சத்தமா நீங்க அழுதுட்டு சொன்னா கூட ஆண்டவர் ரொம்ப ஏற்றுக்குவாரு. முழு பலத்தோட சொல்லுங்க, முழு பலத்தோட சொல்லுங்க, முழு பலத்தோட சொல்லுங்க. நன்றி இல்லாதவங்களா இருக்க வேண்டாம். இல்ல, நன்றி இல்லாதவங்களா இருக்க வேண்டாம். ஆண்டவர் உங்களை கைவிட்டிருந்தா, ஆண்டவர் உங்களை கைவிட்டிருந்தா, ஆண்டவர் உங்களை கைவிட்டிருந்தா, கைவிட்டிருந்தா உங்களை எத்தனை பேர் பார்த்துட்டு இருந்தாங்க தெரியுமா? நீங்க கைவிடப்படுவீங்கன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. உங்களுடைய நீங்க மரிச்சா, மரணம் அடைஞ்சா கூட சந்தோஷப்படுறது எத்தனை பேர் ஆயத்தமா இருந்தாங்க. ஆனா கர்த்தர் உங்களை மரண கண்ணிலிருந்து தூக்கி எடுத்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்து வச்சிருக்கிறாரே, கையை மட்டும் மேல உயர்த்தி நன்றி ஆண்டவரேன்னு சொல்லுங்க. சத்தமா சத்துங்க. வாலிப பிள்ளைங்க எல்லாம் சொல்லுங்க, வாலிப தம்பிங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாம் சொல்லுங்க, ஆண்டவரே நன்றி அப்பா, நன்றி நன்றி நன்றி.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.